வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி செங்கல்பட்டில் SRM காலேஜில் கஞ்சா கடத்துறதாகவும் கஞ்சா குடிக்கிறதாகவும் கஞ்சா விற்பனை பண்ணுறதாகவும் போலீஸுக்கு தகவல் போய் ஒரு 1000 போலீஸார் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு காலேஜுக்குள்ளே ஏறி பயங்கரமான சோதனையில் பண்ணி கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா, போதைப் பொருள் அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்திருக்கிறதா ஒரு செய்தியெல்லாம் வந்திருக்கு. இது உண்மையிலேயே ஒரு சாதனையிலும் சாதனை. என்ன காரணம்னா, பள்ளிக்கூடத்தில் போனால் மாணவிங்களுக்கு தப்பு வந்து சேர்ந்துடும், காலேஜுக்குள்ளே போனால் கல்லூரி மாணவர்கள் போராட்டம் பண்ணுவேன் இப்படின்னே நினச்சிக்கிட்டே இருந்தாங்க இது வரைக்கும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் என்ன இந்தியாவிலேயே இந்த மாதிரியான ஒரு ரைடு நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரைடை இப்போ தமிழ்நாடு சர்க்கார் கையில் எடுத்திருக்கு. கஞ்சா ஒழிப்பு, போதை ஒழிப்பில் முன்னோடியாக இருக்கணும் நம்ம அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கவர்மெண்ட் வந்திருக்கதா இதில் இருந்தே ஒரு சாட்சியாகவும் ஒரு அத்தாட்சியாகவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இந்த கஞ்சா எங்கே இருந்து வந்திருக்கு, எங்கே மாணவர்கள் எப்படி விற்கிறேன், மாணவர் எப்படி குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ 40 பேரை கைது பண்ணி 12 பேர் ரிமாண்டு பண்ணி காவலில் எடுத்து போலீஸார் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு பள்ளிக்கூடந்தேன்னு நினைக்காதீங்க. எல்லா காலேஜ்லேயும் எல்லா பள்ளிக்கூடத்தில் கூட கஞ்சா மாணவர்கள் புழங்குறதா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே பத்திரிகையில் எழுதுறாங்க, பேப்பர் எழுதுறாங்க. கஞ்சா இன்னும் குறைஞ்ச பாடு கிடையாது. ஆனால் கஞ்சா எல்லா பக்கமும் சகசமாக புழங்கிக்கிட்டே இருக்குது. முடிஞ்சாலும் நீங்கள் போலீஸார் நடவடிக்கை எடுக்கிறாங்க, கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்குது, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டினுடைய தீவிரமான எண்ணம் தான் காலேஜுக்குள்ளே போய் சோதனை பண்ணுற அளவுக்கு இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் எவ்வளவு இதில் அக்கறையாக இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. அதே நேரத்தில் இது எங்கே இருந்து வருது, எங்கே இருந்து போகுது, இதுக்கு ஒரு தெளிவான தீர்க்கமான ஒரு நடவடிக்கையாக இதை வந்து வச்சுக்கிறணும். தமிழ்நாட்டில் எல்லா காலேஜிலையும் இதே நிலைமை தான் இருக்கும்னு நானாக நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் பெரும்பாலான பள்ளிக்கூடத்தில் கூட கஞ்சா புழக்கத்தில் மாணவர்களில் இருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருது. அப்போ கஞ்சா புழக்கத்தில் இருந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் படித்தும் வேஸ்ட்டு, அவங்க படித்து வேஸ்ட்டு. எதுக்காக இருந்தாலும் போதைக்கு அடிமையாயிருவாங்க. கஞ்சாவுக்கு அடிமையாயிருவேன், அபினுக்கு அடிமையாயிருவேன், கஞ்சா சாக்கரைக்கு அடிமையாவேன், அப்புறம் தண்ணிக்கு அடிமையாவேன், ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்கும். போதைக்குள்ளே போயிட்டான்னா அவன் படித்து வேஸ்ட்டு. 25 வருஷமாக 20 வருஷம் வளர்த்தவன் தாய் தப்பேன் வெட்டினேன், வீணாக போயிடுவேன், உப்புக்களுக்கு பிரயோசனம் இல்லாமல் போயிடுவேன். அப்போ இது வந்து என்ன தெரியுது, கஞ்சா பழக்கம் இருக்குது, அவன் குடிக்கிறான்னு தெரியுது, தாய் தப்பேன் காட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இதுதான் தெரியுது, தாய் தப்புன்னு தெரியும் கண்டிப்பாக. அவன் பிள்ளைக்கு அவனுக்கு தெரியாதா கஞ்சா குடிப்பேன்னு? பீடி செட்டு குடிக்கிற ஒரு பொறுப்பு. கஞ்சா குடிக்கிறவன் தாய் தப்பனுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும், அவன் நண்பருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும், அவன் சொந்தக்காரனுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே அவன் அமைதியாக இருந்திருக்கேன். கஞ்சா குடிக்கிறேன் கஞ்சா குடிக்கிறேன்னு சொல்கிறாம கேட்டால் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டே அவன் அமுக்குறது இப்படிலாம் இருந்திருக்கேன். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த மாணவர்களுடைய தாய் தப்பனை பூரா பிடிக்கும் முதல்ல. உனக்கு எத்தனை வருஷமாக கஞ்சா புழங்குறதா தெரியும். அவனை கூட்டு போய் தாய் தப்பனை 2 அடி கொடுத்தா எல்லாம் கக்கிடுவாங்க. தாய் தப்பன் தெரியாமல் கஞ்சா குடிக்க முடியாது பிள்ளைய. தாய் எப்படி குடிக்க முடியும்? அப்போ உன் மயம் மட்டும் கடலை, இந்த சமுதாயமே கெடுது, இந்த நாடே கெடுது கஞ்சா குடிக்காத. அவனை வச்சு என்ன பண்ணுறது? கஞ்சா குடிச்சிட்டேன், போதை குடிச்சிட்டேன், கஞ்சா சேர்க்கிறப்ப அவனை வச்சு இங்கே என்ன அவன்கிட்ட தாராட்டுறதா? அவன் எதுக்குமே லாய்க்கு போட மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், எந்த தொழில் இப்போ படிப்பு படிக்க மாட்டேன், வீட்டில் இருக்க காசை திருடுவேன், கொள்ளையடிப்பேன், கொலை பண்ணுவேன், கஞ்சா காசு இல்லைன்னு இதுதான் பண்ணுவேன். அப்போ இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் தீவிரமான வேட்டை நடத்திருக்கு. இந்த வேட்டை ஜெயலலிதாவோட நடத்தலை, சும்மா சொல்லக்கூடாது. இந்த வேட்டை சும்மா ஜெயலலிதா நடத்தலை, எடப்பாடி நடத்தலை, கலைஞர் நடத்தலை, அண்ணாதுரை நடத்தலை, யாருமே நடத்தலை. இந்த வேட்டை ஸ்டாலின் தான் நடத்தியிருக்காரு. இது உண்மையிலேயே நாங்கள் பாராட்டுறோம். இப்படித்தான் இருக்கணும் நடவடிக்கை, இப்படித்தான் இருக்கணும். குந்தாங்கூரா நடவடிக்கை எடுக்கணும். கஞ்சா ஒழிக்கிறதுனா இப்படித்தான் நடவடிக்கை எடுக்கணும். பின்னாடி இருக்கக்கூடிய வியாபாரிகள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி போடலாம். அதில் கண்டுபிடிச்சிவிட்டா காலேஜில் இப்போ எண்ணிக்கை குறைஞ்சிரும், எல்லா மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய கஞ்சா பழக்கம் குறைஞ்சிரும். அடிக்கிறான்டா, பிடிக்கிறான்டா, போலீஸ் அடிக்கிறாங்கடா, கஞ்சாவை ரைடு பண்ணுறாங்கடா அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டு போகும். அதனால் இந்த மாதிரியான கஞ்சா ஒழிப்பை 8ஆம் நம்பர் இயக்க கண்டிப்பாக பரந்த மனமோட திறந்த மனதோட முதலமைச்சரை நாங்கள் பாராட்டுறோம். ஏன்னா அவர் தான் அமைச்சராக இருக்கார், போலீஸ் துறை மந்திரி அவர் தான் இருக்கார். அப்போ அவருக்கு தான் நம்ம பாராட்டு தெரிவிக்கிறோம். ஏன்னா அவர் இப்போ இல்லை. முக்கியமான விஷயம் பாருங்கள், அவரே இங்கே இல்லை. அவர் இல்லாத நேரத்திலேயே இந்த மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் நடக்குதுன்னா உண்மையிலே பெரிய லெவலில் ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். ஒரு காலேஜுக்குள்ளே போலீஸ், காலேஜுக்குள்ளேயும் பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் போலீஸ் போய் ரைடு பண்ணுறது, சோதனை பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. இது வெளியில் வேணால் பேசலாம், அதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியாது. உட்காந்துருக்கேன் ரோட்டில், உட்கார்றதுக்கெல்லாம் நீ வழி கிடையாது. ஏன்னா அது எல்லா மாணவனும் இல்லை, குடிக்கிற மாணவனை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக எல்லா மாணவன் குடிக்கிறேன்னு நான் சொல்ல முடியாது. குடிக்கிற மாணவன் அவன் எல்லா சமுதாயத்தையும் அழிச்சு போடுவேன். அவனும் அழிஞ்சது போக எல்லாத்தையும் அழிச்சு போடுவேன். சின்ன பிள்ளைய கொடுப்பேன், வாங்குவேன், பெரிய பிரச்சனை ஆகிக்கிறோம். அதனால் இது அருமையான நடவடிக்கை. இந்த நடவடிக்கை தொடரணும், எல்லா வீட்லையும் தொடரணும். இதுக்கு முக்கியமான விஷயம் தாய் தகப்பனை ரிமாண்ட் பண்ணணும். நான் தமிழ்நாடு சர்க்காருக்கு வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான். அவனை பிடிச்சது போக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்கு தூக்கி ஒரு 2 மாதம் ரிமாண்ட் பண்ணுங்க. அவனுக்கு குண்டாசு கூட போடுங்க. அவன் கிடக்கட்டும். ஏன் நீ காட்டி கொடுக்கல? ஏன் காட்டி கொடுக்கல? உன் மயன் மேலே நீ அக்கறை காட்டியா? நீ உன் மயன், உனக்குத்தே உன் மயன். அவன் குடிக்கிறதால அது சமுதாயமில் கெடுது, நாடுல கெடுது. ஒருத்தனை கொள்ளையடிப்பேன், கொலை பண்ணுவேன், போலீஸ் கோர்ட்டு கேஸ் யார் அலையிறது? யார் தாலி இருப்பா? யார் யா பதில் சொல்கிறது நாட்டில்? இந்த கேள்வி வைக்கிறேன் ஒருத்தனை, எதிர்கட்சிக்காரன் அப்புறம் கேள்வி வைக்கிறேன், அதுக்கு நீ வந்து பதில் சொல்லுவ? நாளில் பதில் சொல்லணும். கேளுயா, எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேட்டு எல்லாத்தையும் தூக்கி அடங்கியா உள்ள.